அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீக்களத்தூர் மேற்கு மில்லத் நகர் மஸ்ஜிதே நூர் அர் ரஹ்மானியா அரபி மக்தப் மதர்சாவின் பதிமூன்றாவது ஆண்டு விழாவை சீராக சிறப்பாக நடத்துவதற்கு கிருபை செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி தந்த வீக்களத்தூர் ஜமாத் தலைவர் மற்றும் மக்கா பள்ளியின் நிர்வாகியுமான ஜனாப் எம் குல் முகமது அவர்களுக்கும், கிராத் ஓதி துவங்கி வைத்த மிலத் நகர் ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் மௌலவி ஹாஃபில் இஸ்மாயில் மொஹைதீன் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய வீக்களத்தூர் ஜாமியா பள்ளிவாசலின் இமாம் மௌலவி எஃப் முகமது இப்ராஹிம் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் சுன்னத் ஜமாத்தினர் சார்பாகவும் அர் ரஹ்மானியா மக்தப் மதர்சாவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்விலே முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற ஜமாத் செயலாளர் ஜனாப் ஜாபர் அலி அவர்களுக்கும், ஜமாத் பொருளாளர் மற்றும் நூர் பள்ளிவாசனுடைய நிர்வாகி ஹிதாயத்துல்லா அவர்களுக்கும், ஜமாத் துணைத் தலைவர் ஜ எம் முகமது ரஃபீக் அவர்களுக்கும், ஜமாத் துணை செயலாளர் ஜனாப் ஏ ஹலீல் ரஹ்மான் அவர்களுக்கும், ஜாமியா பள்ளிவாசலுடைய நிர்வாகி ஏ நாசர் பாஷா அவர்களுக்கும், ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகி சாதிக் பாஷா அவர்களுக்கும், ஜும்மா பள்ளிவாசலினுடைய நிர்வாகி ஜனாப் எம் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், மேலும் இந்த மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய நாட்டாமை பெருமக்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் என் சார்பாகவும் சுன்னத் ஜமாத்தினர் சார்பாகவும் அர் ரஹ்மானியா அரபி மக்தப் மதர்சாவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த விழாவிலே வாழ்த்துரை வழங்கிய மக்கா பள்ளியினுடைய இமாம் மௌலவி ஹாஃபில் எஸ் அப்துல் ரசீத் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களுக்கும், மேலும் வீக்களத்தூர் வட்டார ஜமாத் உலமா சபையின் தலைவர் மௌலவி ஹாஃபில் இனாத்துல்லா மலாஹிரி ஹஜரத் அவர்களுக்கும், மேலும் நூருல்லா மௌலவி நூருல்லா மன்பை ஹஜரத் அவர்களுக்கும், மௌலவி முகமது அலி உலவி ஹஜரத் அவர்களுக்கும், மௌலவி அஷ்ரஃப் அலி மிஸ்பாஹி ஃபாஜில் மலாஹிரி ஹஜரத் அவர்களுக்கும், ஆஷிர் கானா பள்ளிவாசனுடைய இமாம் மௌலவி எம் சையது முஸ்தபா உலவி ஹஜரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் அர் ரஹ்மானியா மக்தப் மதர்சாவின் சார்பாகவும் சுன்னத் ஜமாத்தினர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த விழாவிலே முத்தாய்ப்பான அழகான ஆழமான அற்புதமான பல கருத்துக்களை உள்ளடக்கிய சிறப்பு சொற்பொழிவு ஆற்றிய மரியாதைக்குரிய சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மஸ்ஜித் மஹ்மூர் பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அபுபக்கர் உஸ்மானி ஹஜரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் சுன்னத் ஜமாத்தினர் சார்பாகவும் அர் ரஹ்மானியா மக்தப் மதர்சாவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வை ஆரம்பத்திலிருந்து இதுவரையும் அழகாக தொகுத்து வழங்கிய நூர் பள்ளிவாசனுடைய இமாமும் அர் ரஹ்மானியா அரபி மக்தப் மதர்சாவினுடைய தலைமை ஆசிரியருமான மௌலவி ஹாஃபில் எம் பஷீர் அஹ்மது ரப்பானி ஹஜரத் அவர்களுக்கும், நேரடி ஒளிபரப்பு செய்கின்ற யாசினி உலமா யூடியூப் சேனல் அவர்களுக்கும், மேலும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஒளியும் ஒளியும் அமைத்து தந்த M K A Khaleel sound service அவர்களுக்கும், இந்நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறையினர்களுக்கும், இந்த விழாவினுடைய செயல் வீரராக சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த மஹாலாவைச் சேர்ந்த இளைஞர் பெருமக்களுக்கும், மேலும் இந்த நிகழ்விலே ஆரம்பத்திலிருந்து இதுவரையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரர்கள், வாலிப நண்பர்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் சுன்னத் ஜமாத்தினர் சார்பாகவும் அர் ரஹ்மானியா மக்தப் மதர்சாவின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்கமுல்லாஹு ஹைரன் கசீரா ஃபீதாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.